வணக்கம். எல்லாரும் எப்படி சுகமாக இருக்கிறீங்களோ? ஓகே, நான் இன்றைக்கு தானியத்தில் தோசை செய்ய போகிறேன். பாருங்க, முழு பயறு எடுத்து வச்சிருக்கிறேன். மற்றது உளுந்து, பயத்தம்பிதை, மற்றது அவல் கொஞ்சம் இருந்துச்சு போட்டுட்டு வெந்தயம் கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கிறேன். இது நாலு தண்ணியில் கழுவி போட்டு எட்டு மத்தியாலம் ஊற விட வேணும். ஊற விட்டுட்டு அடித்து அடிச்சுட்டு அடிக்க நான் உப்பு போட்டு அடிப்பேன். அடித்து வச்சுட்டு அப்புறம் ஒரு மத்தியானத்தால் தோசை விட்டு சாப்பிடலாம். ஆரோக்கியமான தோசை, கோதுமை மா தேவையில்லை, சூப்பராக இருக்கும். தொடர்ந்து பாருங்கோ. எட்டு மத்தியாலம் ஊற வச்சுட்டு அடிக்க காட்டு பாருங்க. எட்டு மத்தியாலம் ஊற விட்டு அரைச்சி எடுத்த நான் அவல் போட்டேன் நான் உளுந்து பயத்தம்பிதை எல்லாம் போட்டு அப்புறம் அரைச்சி எடுத்து வச்சு கிடக்கு. நாலு சாமான் போட்டு அரைச்சேன்னா பாருங்க. பார்த்துட்டு நீங்களும் வீட்டில் செய்யலாம். உளுந்து, அவல், பயத்தம் விதை, பயிர் இவ்வளோ போட்டு எட்டு மத்தியாலம் ஊற விட்டு அரைச்சி எடுத்தாச்சு. சுட போகிறேன், சுட்டுட்டு காட்டுறேன். பாருங்க எப்படி இருக்கண்ட பாருங்க, சூப்பராக இருக்குது. மொறு மொறு தோசை. பாருங்க எப்படி இருக்கு அந்த தோசை, சூப்பராக இருக்குது. பாருங்க எப்படி தோசை இருக்கண்டு. இன்றைக்கு உடனே சுடுகிறேன், நாளைக்கு மிச்சமாக கிடக்குது. மஞ்சள் போட்டுட்டேன் நான் கலவா. முதல் ஒரு வெள்ளை தோசை விட்டேன்னா அவியல் இதுதான் சாப்பிடுனா நாளைக்கு அவியல் சுடும். மஞ்சள் போடாமல் பிள்ளைகளுக்கு கண்டுட்டு எனக்கு அளவா மஞ்சள் நல்லா நான் உடம்பு கண்டு போட்டு சுடுவேன். நல்லெண்ணெய் விட்டு பாருங்க அப்படி மொறு முரண்டு கிடக்கு. தண்டை பாட்டுக்கு தோசை இடுவேன் பார்த்தீங்களா? இந்த தண்டை பாட்டுக்கு நடு வரும். பாருங்க, கஷ்டப்பட தேவையில்லை. சூப்பரான ஆரோக்கியமான கோதுமை போடாத தோசை. நீங்களும் செய்து சாப்பிடுங்க. வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம். Okay, bye friend.